அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்திற்குட்பட்ட 11 சட்டமன்ற தொகுதிகளின் நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளரும் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு சகோதரர் வீரபாண்டியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளரும் தர்மபுரி மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளருமாகிய எனது அன்பு சகோதரர் DKR அவர்களே, கழகத்தின் ஆட்சி மன்ற குழு தலைவரும் அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு சகோதரர் அரூர் RR Murugan அவர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு நமது கழக பொருளாளர் வீரபாண்டியார் அவர்களோடு தோளோடு தோள் நின்று சிறப்பாக பணியாற்றி இங்கே இயக்கத்தை கட்டி காக்கின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்கள் சேலம் வடக்கு அன்பு சகோதரர் KK Madheswaran அவர்களே, சேலம் கிழக்கு அன்பு சகோதரர் K Shanmugam அவர்களே, சேலம் மேற்கு அன்பு சகோதரர் SP Shankar அவர்களே, வரவேற்புரையாற்றிய சூரமங்கலம் வடக்கு பகுதி செயலாளர் சேலம் மேற்கு தொகுதியின் பொறுப்பாளர் அன்பு சகோதரர் வின்சென்ட் அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தொகுதிகளையும் சேர்ந்த மாவட்ட, பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் கழகம் ஆகியவற்றைச் சேர்ந்த செயலாளர்களே, நிர்வாகிகளே, பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, இந்த இனிய நிகழ்ச்சியில நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நாமக்கல் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பழனிவேல் அவர்களே, நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் நல்லியப்பன் அவர்களே, கழகத்தின் நெசவாளரணி இணை செயலாளர் சகோதரர் நமச்சிவாயம் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற சூரமங்கலம் தெற்கு பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் சேலம் மாநகரிலே பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த வேளையில் சந்திப்பதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னைக்கு தருமபுரி செயல் வீரர் கூட்டத்தில் 8ஆம் தேதின்னு நினைக்கிறேன், இதே மாதம் இங்கு சேலத்திலிருந்து தான் போனோம். அங்கு பேசும் பொழுது நான் ஏதோ என்னையும் மறந்து வீரபாண்டியார் என்று சொன்னேன். காரணம், இன்று நேற்றல்ல, நான் பேரவை செயலாளராக 2000 சேலத்தில் பேரவை கூட்டத்திற்கு வந்திருந்த பொழுது, அப்பொழுது TM Selvaganapathi இங்கே எம்பியா இருந்தார். அவர் மேட்டூர் செம்மலை அப்பொழுது மாவட்ட கழக செயலாளர். அப்பொழுதே என்னை வீரபாண்டி தொகுதியில் ஒரு இடத்துல, அது காட்டையம்பட்டியா இல்லை அங்க என்னை கூப்பிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினார். அப்பே சொன்ன, இது இன்னும் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நான் போற மாதிரி இருக்கு, எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கிறதுன்னு. அப்பொழுதிலிருந்தே எனக்கு நன்கு அறிமுகமானவர். இன்னும் சொல்ல போனா சேவல் சின்னத்தில் அவர் போட்டியிட்ட காலத்திலிருந்து எனக்கு நன்றாக பழக்கமானவர். அவரை என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் எதையும் அரசியலுக்காக பேசுபவன் அல்ல, அரசியலிலே இருந்தாலும் மனதிலே பட்டதை சொல்பவன். அவரை வீரபாண்டியார் என்று நான் அழைத்தது உண்மையிலேயே அந்த வீரபாண்டியார் இல்லை, இன்றைக்கு சேலத்திலே இருக்கின்ற வீரபாண்டியார் அவர்தான். அவரை தாண்டி ஒருவர் இங்கே இருக்க முடியாது என்ற காரணமாக அது அமைந்துவிட்டது. அதுபோல நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்தில் செயல்வீரர் கூட்டம் முடிச்சுட்டு நான் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது என்னிடம் ஒரு ஊடக நண்பர் கேட்டார், நீங்க தேர்தலில் போட்டியிடுவீங்களான்னு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், இன்னும் நான் முடிவெடுக்கலைன்னு. ஊடகத்தில் கேட்கிறப்பெல்லாம் சொல்லுவேன், பார்த்துருப்பீங்க. நேற்று நான் போட்டியிடவில்லை என்று சொன்னதற்கு காரணம், வலுவான கூட்டணி அமைப்பதற்காக நாம் சில கட்சிகளோடு பேசி வருகிறோம். அதெல்லாம் இன்னும் சில நாட்களிலே முடிவுக்கு வந்து கூட்டணி அறிவிப்போம். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறந்த பங்காற்றும். நமது இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த தேர்தலிலே இடங்களை பெற்று நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்களும் கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாமும் தமிழ்நாடு முழுவதும் சென்று இயக்க தொண்டர்களை, அங்கே நமது இயக்கம் போட்டியிட்டாலும் சரி, தோழமை கட்சிகள் போட்டியிட்டாலும் நமது தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து சிறப்பாக பணியாற்றும்படி கேட்டுக்கொண்டு மக்களையும் சந்தித்து நமக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். எப்படி தெரியும் உங்களுக்கு? தேர்தல் தேதி அறிவித்து நாமினேஷன்லாம் முடிஞ்சு ஒரு 15-21 நாள் தான் கிடைக்கும். அதுல 15 அல்லது 21 நாட்கள் கிடைக்கும். அதுல தமிழ்நாடு முழுவதும் சென்று நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி சிறப்பாக செயல்பட செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் நம்மளும் ஒரு தொகுதியில போட்டியிட்டா பாராளுமன்ற தொகுதியில, சட்டமன்ற தேர்தல்லாம் ஒரு நாள் போதும் நம்மளுக்கு எங்க போட்டியிட்டாலும், பாராளுமன்ற தொகுதியில 2-3 நாட்களாவது அந்த நாம் போட்டியிட்டோம்னா அந்த தொகுதியில போய் செலவழிக்க வேண்டுமே. அதற்காக நாம் போட்டியிட தேவையில்லை என்ற எண்ணத்திலே நேற்று விழுப்புரத்திலே நான் அந்த ஒரு எண்ணத்தில் நான் போட்டியிடப் போவதில்லைன்னு சொன்னேன். நான் இங்க வந்து சேலத்தில் சேர்றதுக்குள்ளார எனக்கு நமது கழக நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள், இன்னும் சோசியல் மீடியாவில் உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப் இதிலெல்லாம் நீங்கள் தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி இன்றைக்கு மார்னிங் காலம்புற வரைக்கும் எனக்கு பல்வேறு பேர், பல பேர் நண்பர்கள், இயக்கத்தைச் சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள், ஏன் அரசு அலுவலர்கள் என பல பேர் என்னிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் போட்டியிட வேண்டும், போட்டியிட வேண்டும் சொன்னார்கள். நான் உண்மையா சொன்னதுக்கு காரணம், இப்ப வீரபாண்டியாரும் நமது டிகேஆர் கூட நான் தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி கேட்கிறப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இப்படி மூத்த நிர்வாகிகள் கூட நான் போட்டியிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். நாம் நமது இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நாம் ஒரு தொகுதியிலே போட்டியிட்டால் அங்கே குறைந்தது 3 நாட்களாவது அங்கே செலவிட வேண்டுமே. அதனால் நாம் போட்டியிடுவதற்கு பதிலாக நமது இயக்க நண்பர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியிலே சிறப்பாக பணியாற்றுவதற்காக நாம் போட்டியிட வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். அந்த எண்ணத்தில் தான் சொன்னேனே தவிர போட்டியிடுவதற்கு நான் என்றைக்கும் அஞ்ச மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆர்கே நகர் தேர்தலிலே அன்றைக்கு நவம்பர் 23, 2017 அன்னைக்கு தேர்தல் ஆணையம் அதிமுகவுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்குது. எங்க நான் விருத்தாச்சலத்திலிருந்து சேலத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன், இங்க அவினாசிக்கு போறதுக்கு. அன்றைக்கு சொன்னாங்க, அதிமுகவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க கட்சி கொடியையும் அந்த பெயரையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அடுத்த நாளே ஆர்கே நகர் தேர்தல் அறிவிச்சாங்க. அன்றைக்கு கட்சியும் இல்லை, சின்னமும் கிடையாது, கட்சி பெயரும் கிடையாது. ஆனா என்னோட லட்சம் லட்சம் தொண்டர்கள் நீங்கள் எல்லாம் இருந்து அந்த தேர்தலில் ஒவ்வொரு தெருவிலையும் தங்கியிருந்து பணியாற்றி சுயேட்சையாக போட்டியிட்ட எனக்கு கிடைத்த அந்த வெற்றி சின்னமான அம்மாவின் தொகுதியில போட்டியிட்ட குக்கர் சின்னத்தில் திமுக கூட்டணியை டெபாசிட் காலி செய்தவர்கள் அண்ணன் பழனிசாமி கம்பெனி எத்தனாயிரமோ பணம் கொடுத்தும் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க, தெரியும் உங்களுக்கு. அவங்க நிர்வாகி கொடுக்காம போன இடத்துல போலிங் அன்னைக்கு உட்கார்ந்து முன்னாள் இப்ப முன்ன அமைச்சராக இருந்தவங்களாம் கொடுத்தாங்க. அப்படியும் அதை தாண்டி 40,000 வாக்குகளுக்கு மேல் வெற்றி பெற செய்தீர்கள். அதனால அந்த தேர்தலையே போட்டியிட்ட நான் தனியா நின்னா கூட போட்டியிடுவேன் இந்த தேர்தலில். இப்ப நம்ம அசம்பிளியில தனியா தானே நின்னோம், அப்ப போட்டியிடலையா? நம்ம கூட தேமுதிக கூட்டணி இருந்துச்சு, 170 சீட்ல போட்டியிடலையா? தேர்தல் வெற்றி தோல்விக்கெல்லாம் கண்டு அஞ்சுபவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் கிடையாது. குறிப்பா உங்களது பொதுச் செயலாளர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதே கிடையாது. உங்களுக்கு தெரியும், 99ல முதல் முதல்ல அம்மா என்ன தேர்தலில் பெரிய குளத்தில் போய் நிறுத்தினாங்க. நான் தஞ்சாவூரில் பிறந்து வளர்ந்தவன், பெரிய குளம். அம்மாவோட தேர்தல் நேரத்தில் அவங்களோட பயணித்திருக்கேனே தவிர, அம்மா போடி எம்எல்ஏவா இருந்தப்ப அங்கே தேவாரத்தில் ஒரு கலவரம் வந்தப்ப அப்பெல்லாம் போயிருக்கேன். அதற்கு முன்பு அந்த பக்கம் போனது கூட இல்லை. அம்மா அவர்கள் என்னை வேட்பாளராக நிறுத்திய பொழுது அங்கே போய் இருந்து போட்டியிட்டவன். அம்மாவின் தொண்டர்களால் அன்றைக்கு பெரியகுளம் தொகுதி மக்கள் என்னை நமது அணியிலேயே அன்றைக்கு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தார்கள். தொடர்ந்து அங்கே சிறப்பாக பணியாற்றியும் 2004 நமது கூட்டணியிலேயே குறைந்த வாக்குகளை வெற்றி வாய்ப்பை இழக்கின்ற சூழ்நிலை வந்த பொழுது கூட தொடர்ந்து அந்த பகுதியிலேயே பணியாற்றியவன். அம்மா அவர்கள் அடுத்த மாதமே என்ன பாராளுமன்றத்துக்கு ராஜ்யசபாவுக்கு அனுப்புனாங்கன்னு தெரியும். என்னை போன்ற எண்ணமுடைய லட்சம் லட்சம் தொண்டர்கள் இன்றைக்கு என்னோடு தமிழ்நாடு முழுவதும் இணைந்து இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஆளுங்கட்சியாக பழனிசாமி கம்பெனி இருந்த பொழுது ஆளுங்கட்சியின் நான் கிடைக்கக்கூடிய லாபங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு, அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எதையும் எதிர்பார்க்காமல் இன்று வரை என்னோடு உழைக்கின்ற இந்த மாபெரும் தொண்டர் கூட்டம் இருக்கின்ற வரை நாம் எதற்கும் அஞ்ச தேவையும் இல்லை. எதற்காகவும் யாருக்காகவும் எந்த பண மூட்டைகளுக்கும் நாம் பயப்பட மாட்டோம் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு கூட சொன்னாங்க வீரபாண்டியார் முதற்கொண்டு இங்க எனக்கு முன்னால் பேசிய பகுதி செயலாளர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர்லாம் சொல்றப்ப, இந்த வார்டுல அண்ணன் பழனிசாமி வெற்றி பெற முடியல, அந்த அளவுக்கு தான் அவருடைய நிலைமை. ஏதோ ரெட்டையிலையும் அம்மாவும் தலைவரும் கட்டி காத்த இயக்கத்தின் பெயரும் அந்த பில்டிங்கும் இருக்கிறதுனால 4 ஆண்டுகள் ஊழல் ஆட்சியிலால, முறைகேடுகளால, தவறான நிர்வாகத்தால கொள்ளையடித்து வைத்திருக்கின்ற மக்கள் வரிப்பணத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு நாள் ஓட்டிட்டாங்க. யாருனால ஆட்சிக்கு வந்தாங்களோ அவர்களுக்கும் துரோகம், அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப காப்பாற்றியவர்களுக்கும் துரோகம், 4 ஆண்டுகள் இந்த ஆட்சியை பாதுகாத்து தந்தவர்களுக்கும் துரோகம். இல்லைன்னா அன்னைக்கு நம்ம கூட இருந்த 21 எம்எல்ஏக்கள் பழனிசாமி கம்பெனியை ஊதி தள்ளியிருப்பாங்க. அதை யார் பாதுகாத்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அவர்களுக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் துரோகம். இப்படி துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாத பேராசை, சுயநலம், பதவி வெறியை தவிர வேறு எதுவும் தெரியாத ஒரு சில நபர்களால் இன்றைக்கு புரட்சி தலைவர் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கிய இயக்கத்திலே அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை இன்றைக்கு அபகரித்து விட்டிருக்கிறார்கள். இப்ப நான் நிர்வாகிகளாக இப்ப சேலம் மாவட்டமே இருக்கட்டுமே, இங்க என்னதான் நம்ம தேர்தல் வச்சாலும் யாரை வீரபாண்டியார் பரிந்துரை செய்கிறாரோ அவர் தான் வெற்றி பெறுவார், இல்லை அவரை தான் நம்ம நிர்வாகியை நியமிப்போம். அதுபோல 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தப்ப அம்மாவுடைய இயக்கத்தில் பல பேரை தன் வசப்படுத்தி, இன்னும் சொல்ல போனா டெண்டர்களை எல்லாம் காட்டி தனக்கு வேண்டியவர்களை பதவியிலே நியமித்து அல்லது இருந்தவர்களை தனக்கு வேண்டியவர்களாக்கி இன்றைக்கு தன்னைத்தானே பொதுச் செயலாளராக அறிவித்திருக்கிறார் பழனிசாமி. ரெட்டை இலை இருந்தும், எனக்கு முன்னாடி நிறைய பேர் ரெட்டை இலையை பத்தி பேசினாங்க. அதெல்லாம் தலைவர்கிட்டே அம்மாட்டே இருந்தப்பதான் ரெட்டை இலை செல்வாக்கான ஒரு சின்னம். அந்த சின்னத்திற்காக புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் தொடர்ந்து கட்டி காத்ததனால் ஒரு 50 ஆண்டுகளிலே அதற்கென்று ஒரு சதவீத வாக்குகள் இருப்பது உண்மை. அதையும் பணபலத்தையும் வைத்துக் கொண்டு தொண்டர்களை எல்லாம் ஏமாற்றி வருகின்ற பழனிசாமி நீ வருங்காலத்தில் குப்பை கொட்ட முடியாது தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வார்டு கவுன்சிலில் கூட அவங்க எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன் அவர் ஊர் எடப்பாடியில் கூட அவரால் நகர்மன்றத்தை கைப்பற்ற முடியல.
2019 பெரிய கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ஆட்சி அதிகாரம் கையில் இருந்துச்சு. ஊழல் முறைகேடுகளால் கிடைத்த பணபலத்தை வைத்து எவ்வளவோ செலவு செய்தும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. 21 தெரியும் உங்களுக்கு, பல ஆயிரம் கோடி செலவு செய்து ஆட்சி பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதை தொடர்ந்து வந்த நகராட்சி தேர்தல்களையும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை. இன்றைக்கு இரட்டை இலை பலவீனப்பட்டு வருகிறது. காரணம், அது துரோகத்தை எதிர்த்து புரட்சி தலைவர் உருவாக்கிய சின்னம் இன்றைக்கு துரோகத்தின் கையிலே சிக்கியிருக்கிறது. எப்படின்னா, புரட்சி தலைவர் படத்தில் வர்ற வில்லன் MN Nambiar கையிலேயோ PS Veerappa கையிலேயோ அந்த சின்னம் சிக்கியிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். பாவப்பட்ட தொண்டர்கள் அங்கே கட்டுண்டு கிடப்பவர்களும் இன்னும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர்களும் பழனிசாமி என்ற மாய வலையிலிருந்து விடுபடுவார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் நம்மோடு இணைவார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பணமூட்டைகளை வைத்துக் கொண்டு ரொம்ப நாள் நீடிக்க முடியாது என்பதை பழனிசாமி உணர்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. எப்படி வன்னிய பெருங்குடி மக்களை எல்லாம் ஏமாத்துறது மாதிரி இப்ப உள்ஒதுக்கீடு செய்யணும், அவங்களுக்கு 10.5% கொடுக்கணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் பிறகுதான் சட்டம் இயற்றினால்தான் அதுக்கு செல்லுபடியாகும். அப்படி இல்லாம தேர்தல் நேரத்தில் வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாற்றுவதற்காக அதில் யாரோ சில பேர் கேட்டாங்கிறத கையில் எடுத்துக்கிட்டு 10.5% இடஒதுக்கீடு அறிவிச்சார். அப்பயே நாமெல்லாம் சொன்னோம், எங்க சேலத்துக்கு நான் தேர்தல் நேரத்தில் கூட சொன்னேன், இது நீதிமன்றத்துக்கு யாரும் போனால் இதுக்கு வலுவிழந்து விடும், இது நீக்கப்பட்டு விடுன்னு. இன்றைக்கு அவர்களை ஏமாற்றி அந்த 10.5% ஒதுக்கியதால் தங்களை எல்லாம் பழனிசாமி ஏமாற்றி விட்டார் என்று 109 சமுதாயம் வெகுண்டெடுத்து அவர்களையும் எதிர்ப்பையும் இன்றைக்கு சம்பாதித்திருக்கிறார். வன்னிய பெருங்குடி மக்களும் இவரது துரோகத்தை ஏமாற்று வேலையை புரிந்து வைத்திருக்கிறார்கள். தென் தமிழ்நாட்டில் குறிப்பா 109 சமுதாயம் அதனால் பாதிக்கப்பட்டவர்களும் பழனிசாமி புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவரிடம் இனி வருங்காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் தவறான அரசியல் முடிவு என்கிறது ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவு. தேர்தலில் அவர் நேரத்துக்கு முன்பு எடுத்த உள்ஒதுக்கீடு தான்.
யாரும் உள்ஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அல்ல. முறைப்படி இப்ப பீகார் மாநிலத்தில் எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களோ அதுபோல இப்ப ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிச்சிருக்காரோ அது மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் மக்கள் தொகைக்கு ஏற்ப உள்ஒதுக்கீடு செய்யறப்ப எல்லோரும் திருப்தி அடைவார்கள், யாரும் கோபப்பட மாட்டார்கள், யாரும் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருத மாட்டார்கள், யாரும் அதை தவறாக தூண்டிவிட முடியாது. அப்பொழுது சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றினால் அதை யாராலும் நீதிமன்றம் சென்றும் ஒன்று செய்ய முடியாது. இதுதான் எல்லோருக்கும், இது படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் பழனிசாமி என்ற துரோக சிந்தனை உள்ள நபர் இங்கே வட மாவட்டங்களிலே பெருவாரியாக வாழ்கின்ற வன்னிய பெருங்குடி மக்களின் வாக்குகளை எப்படியாவது ஏமாற்றி வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு போட்ட திட்டம் இன்றைக்கு அவருக்கு எதிராக போய்விட்டது. வன்னிய பெருங்குடி மக்களும் அவருடைய பொய் வேஷத்தை புரிந்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட தென் தமிழ்நாட்டிலே உள்ள 109 சமுதாய மக்களும் பழனிசாமி செய்த தவறுக்காக அவரை பழிவாங்க காத்திருக்கிறார்கள். தேர்தல் நேரத்திலே அது வெளிப்படும். உங்களுக்கு நல்லா தெரியும், 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தப்ப அவர், அதுக்கு அப்புறமும் பிஜேபி கூட்டணியில் இருந்தவர், இன்றைக்கு திடீரென்று சிறுபான்மை மக்களை காவலனாக அவர்களுக்கு வேண்டியவராக இன்றைக்கு வேஷம் போட்டுக்கொண்டு இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் நடத்துகிற மாநாட்டுக்கு போறாரு. நேற்று கூட ஒரு மாநாட்டுக்கு போயிருக்காரு. இப்படிலாம் மாநாட்டுக்கு தான் போக முடியுமே தவிர, ஏன்னா அவரை மக்கள் புறந்தள்ள தொடங்கிவிட்டார்கள், தமிழ்நாட்டு மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைகின்ற காலம் வருங்காலத்திலே வரும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொண்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பழனிசாமி 4 ஆண்டுகள் செய்த ஊழல் ஆட்சியால், முறைகேடுகளால் இன்றைக்கு அமைச்சர்கள் மேலெல்லாம் வழக்கு. ஏதோ கவர்னர் வந்து பர்மிஷன் கொடுக்காததுனால எல்லாம் வெளில இருக்காங்க. பர்மிஷன் கொடுத்தா எல்லாம் உள்ளார போகணும். அதுதான் நிலைமை. தெரியுமில்ல உங்களுக்கு? எத்தனாயிரம் கோடி ஊழல். இன்றைக்கு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் ஊழல் பட்டியலும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் அவர்கள் மேல FIR, charge ஷீட்லாம் எத்தனை கோடிக்கு இருக்கு பாருங்க. இதை தான் நான் இன்னைக்கு சொன்னேன். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் நல்ல ஆட்சி கொடுங்கள். அம்மா என்கிற தெய்வம் நினைத்த திட்டங்களை அவர் கொடுத்த ஆட்சியில அம்மா அவர்களின் லட்சியங்களை, அவர் போட்டு வைத்த திட்டங்களை காப்பாற்றுங்கள், கொண்டு செல்லுங்கள் என்று. ஆனால் இவங்கெல்லாம் சுயநலத்தில் செயல்பட்டதால் தான் நம்மை அவர்கள் வெளியேற்றினார்கள். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் இன்றைக்கு உயிரோட்டமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால்தான் அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்கின்ற இயக்கமாக, அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கமாக, வருங்காலத்திலே அம்மாவின் உண்மையான ஆட்சியை உருவாக்கப் போகிற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. RK நகர் தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை, சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே வெற்றி பெற முடியவில்லை. ஆனாலும் இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு உயிரோட்டமாக, கிளைகள் இல்லாத கிராமமே இல்லாத அளவிற்கு இன்றைக்கு இந்த இயக்கம் வளர்ந்து வருகிறது. ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் போட்டியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பு உள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது. யாரோ ஒரு சிலர் சுயநலத்தால், பதவி ஆசையால், சுய லாபத்திற்காக வேண்டுமானால் அவர்கள் கட்சி மாறி இருக்கலாம். ஆனால் இங்கே மேடையில் இருக்கின்ற உண்மையான தொண்டர்கள் போல, கீழே அமர்ந்திருக்கின்ற உண்மையான தொண்டர்கள் போல, வெளியே இருக்கின்ற உண்மையான தொண்டர்களைப் போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கின்ற காரணத்தினால்தான் டிடி தினகரனை பார்த்து சிலர் பயப்படுகிறார்கள். நம்ம ஒன்றும் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை. ஆனா இன்னைக்கு பழனிசாமி கம்பெனி பயப்படுதுன்னா நம்ம இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகளை கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து பேரம் பேசி வாங்குறாங்கன்னா காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை தங்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். மதுரையில ஒரு புளியோதரை மாநாடு அவங்க நடத்துனாங்க. அதே மாதிரி இங்க சேலத்துல பிரியாணி மாநாடு ஆளுங்கட்சி நடத்தியது. பழனிசாமி செய்த ஊழல் ஆட்சியால் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குங்கிற ஒரு எண்ணத்துல ஆட்சியை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 520 வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றிய ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் பழனிசாமிக்கெல்லாம் தாத்தாங்கிறத காமிக்கிற விதமாக இன்றைக்கு மக்களை ஏமாற்றுவதுதான் அவரது ஆட்சியில நடக்கின்ற ஒரே நடவடிக்கை. அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், நெசவாளர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குழந்தையிலிருந்து கல்லறைக்கு போகின்ற வயது உள்ளவர்கள் வரைக்கும் அம்மா அவர்கள் திட்டம் கொண்டு வந்தார்கள். ஆனால் இவர்கள் அவர்கள் அனைவரையும் ஏமாற்றுகின்ற ஒரு ஆட்சியாக, திருந்தவே திருந்தாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். திமுகவிற்கும் பழனிசாமி கம்பெனிக்கும் மாற்று சக்திய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் என்பதை தமிழ்நாடு முழுவதும் உணர்ந்து வருகிறார்கள். இன்னைக்கு நான் 3 மாசத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு பல மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் கூட்டத்திற்கு போயிட்டு இருக்கேன். போற இடங்கள்லையும் திருமணங்களுக்கு செல்கிறோம். இன்னும் அடுத்த மாசத்துல பல பொதுக்கூட்டங்கள் நடத்த இருக்கிறோம். செல்கின்ற இடங்களிலெல்லாம் நம்மால் உணர முடிகிறது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மாற்று சக்தியாக தமிழ்நாட்டிலே வளர்ந்து வருகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்த தொகுதியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிட்டாலும் சரி, தோழமை சேர்ந்த யார் போட்டியிட்டாலும் சரி, அவர்களுக்காக நீங்கள் சிறப்பாக பணியாற்றி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளத்தான் இந்த கூட்டமே இன்றைக்கு நடைபெறுகிறது. எப்படி ttv என்கிற பெயரை 7 ஆண்டுகளிலே நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு என்னை கொண்டு சென்றிருக்கிறீர்களோ, அதுபோல நமது வெற்றி சின்னமான குக்கரை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களிடம்தான் இருக்கிறது. இந்த குக்கர் சின்னத்தின் மூலம் வெற்றி பெற்று அம்மாவின் ஆட்சியை அமைத்தால்தான் புரியாமல் இருக்கின்ற அம்மாவின் தொண்டர்கள், இரட்டையை கண்டு அங்கே ஒட்டி கொண்டிருக்கின்றவர்கள் அனைவரும் உணர்ந்து நம்மோடு வருவார்கள். அம்மாவின் இயக்கத்தையும் புரட்சி தலைவர் கண்ட அந்த இயக்கத்தை மீட்டெடுக்கின்ற காலம் அப்பொழுதுதான் வரும். அதனால் குக்கர் சின்னத்தை பட்டி தொட்டியெல்லாம் விசிலடிக்க செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. RK நகர் வெற்றியை போல பாராளுமன்ற தேர்தலிலே முத்திரை பதிக்க நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் உழைத்திட வேண்டும். பாராளுமன்ற தேர்தலிலே நாம் அடைகின்ற முத்திரை, பதிக்கின்ற முத்திரை வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே 2026 தமிழ்நாட்டில் அம்மாவின் உண்மையான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அச்சாரமாக அமையும். அதற்கு அனைவரும் ஒற்றுமையுடன் நாம் பணியாற்ற வேண்டும் என்று மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு, இன்னொன்னு முக்கியமா ஒன்று சொல்லணும், அதை தான் சொல்ல கொஞ்ச நேரம் லேட் ஆயிட்டு. ஒவ்வொருத்தர் தலைவருக்கு புரட்சி தலைவர்னு தொண்டர்கள்லாம் பேர் வச்சாங்க. அம்மாவுக்கு அது மாதிரி புரட்சி தலைவர்னு தொண்டர்களால் பேர் வந்துச்சு. புளியோதர மாநாட்டில் ஒருத்தருக்கு புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்தாங்களே, என்னத்துல புரட்சி செஞ்சாரு? துரோகம்.
துரோகத்துக்கு கான ஒரு சாதனையாளர்னா அது பழனிசாமி. அவருக்கு புரட்சி தமிழருக்கு புரட்டு தமிழருங்கிற பட்டம் கொடுத்திருந்தால் அது சரியாக இருந்திருக்குமே தவிர, வருங்காலத்தில் அவரை புரட்டு தமிழர் என்று தமிழ்நாட்டு மக்கள் முத்திரை குத்த போகின்ற காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு துரோகத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அதை தொடர்ந்தும் நிச்சயம் அவர்கள் பாடம் புகட்டுவார்கள். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் காரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.